பண்ணிக்கிட்டு மத்தப்ப சொல்லி மயிலாட வந்தாளா வெட்டு வடி போட்டுக்கிட்டு நின்னாரா மாலை முடிக்க மஞ்சள் முடிக்க போட்டு நின்னாரா வெட்டு வடி போட்டுக்கிட்டு மாட்டை பேசிக்கிட்டு கத்தாழ போட வந்த நானே வேடுவரே. வந்தாராம் அதை பிடிப்பதற்கு பெருமை கட்சி எங்கு நின்னாராம். வந்தாராம் அதை பிடிப்பதற்கு பெருமை கட்சி எங்கு நின்னாராம். கண்டோரும் வந்தாராம் கண்டோரும் வந்தாராம். சரிதானா ஒரு நாளா உங்கள் வார்த்தை சரிதானா ஒரு நாளா உங்கள் வார்த்தை கேட்டேனா. வெட்டு வெடி போட்டுக்கிட்டு மாட்டை பேசிக்கிட்டு கத்தாழ போட வந்த கிருஷ்ணானே. மலை ஓரத்திலே மானை கண்டாராம். அதை துள்ளி துள்ளி ஓடுவதை நின்றாராம். மலை ஓரத்திலே மானை கண்டாராம். அதை துள்ளி துள்ளி ஓடுவதை துரத்து நின்றாராம். அடி கூடாது விரட்டி வந்தாராம். அடி கூடாது விரட்டி வந்தாராம். சரிதானா ஒரு நாளா உங்கள் வார்த்தை கேட்டேனா. சரிதானா ஒரு நாளா உங்கள் வார்த்தை கேட்டேனா. வெடி போட்டுக்கிட்டு வார்த்தை பேசிக்கிட்டு கத்தாழ போட வந்த தானே வேடுவே. உள்ள பாணி விரட்டி வந்தாராம். அதை பிடிப்பதற்கு பெருமை கட்சி எங்கு நின்றாராம். உள்ள பாணி விரட்டி வந்தாராம். அதை பிடிப்பதற்கு பெருமை கட்சி எங்கு நின்றாராம். கண்டோரும் சொன்னாராம். கண்டோரும் சொன்னாராம். சரிதானா ஒரு நாளா உங்கள் வார்த்தை கேட்டேனா. சரிதானா ஒரு நாளா உங்கள் வார்த்தை கேட்டேனா. வெடி போட்டுக்கிட்டு ஏமாத்தி பேசிக்கிட்டு கத்தாழ போட வந்த கத்தாழ போட வந்த கத்தாழ போட வந்த தானே.
நீ வார்த்தை பேசிட்டு கத்தாழ போல வந்த கத்தாழ போல வந்த கத்தாழ போல வந்த கத்தாழ. காதே கேட்காம போற அளவுக்கு ஆயிடுச்சு.
ஏப்பா என்னப்பா இது மழை பெய்ஞ்ச வந்த மாதிரி இருக்கு.
கொட்டு பாதி கூத்து பாதி. கொட்டு சரியா இருந்தாதான் கூத்து சரியா இருக்குன்னு அப்பவே சொல்லி வச்சிருக்காங்க.
ஆ
இப்ப சொல்லல, அப்பவே சொல்லி வச்ச விஷயம். ஐயா வேடுவரே, நல்ல மனுஷன், நல்ல மனுஷனுக்கு அழகு சொல்லாம போகணும். அப்புறம் போயிட்டு வாங்க, சொல்லிட்டே போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சொல்லாம போறதா?
ஆமா, விருந்து மருந்து மூணு நாளைக்கு தான் சொன்னாங்க.
சரி,
நீங்க கிளம்புங்க போங்க, அப்புறம் போயிட்டு வாங்க.
ஒரு மனிதன் உன்னை அடையணும்னு நினைச்சிட்டான, ஒரு மனிதன் உன்னை அடையணும்னு நினைச்சிட்டானா இரவு போல தூக்கம் வராதான், சாப்பிடவும் தோண சாப்பிடவும் தோணாதான்.
ஆ ஆ லட்சியம். ஆ தூங்கும் போது வரும் தூங்கும் போது வருவதல்ல கனவு, தூங்க விடாமல் வருவதே கனவு.
பாத்தீங்களா? ஆக முயற்சி இது எப்படியாவது நம்ம எப்படியாவது இதை நம்ம வந்து அடையணும் அப்படி ஒரு இலக்கோட இருப்பானா, புரியுதா? அந்த மாதிரி நான் வந்து வழி வருகிற வழியில எத்தனையோ மான்களை பார்த்துருக்கலாம். பார்த்தோம்னா அந்த மான்லாம் என் பிடிக்கிறது தெரியாம வந்திருக்கேன்.
அந்த மாதிரி உங்களால போக முடியாது இப்ப.
அந்த மான் தான் சொல்லமா.
அந்த மானை பாருங்கள் அழகு, அங்க போக முடியாதுன்னு சொல்ல வர என்ன? ஐயோ வேற வேற என்னமோ பண்றாரு, ஐயோ வீட்டுக்கார மாட்ட சொல்லிடுவேன், அப்புறம் டெர்ராயிரும்.
ஒரு விஷயம் சொல்றீங்க, அந்தம் என்றால் அழகு, அழகான மான்களை நான் சொல்ல வரேன்.
ஆ சரி. ஆ
ஆகவே இருக்குங்கிறது இல்லைங்கிறத இந்த பலாப்பழம் மனசு இருக்குடா. இந்த மனசு மாதிரி எதுவுமே இல்லை. இந்த மனசுதான் காரணம்.
மனம் ஒரு குரங்குன்னு சொல்லுவாங்க.
அதனால
மனசு மலையை தாண்டி காலு வரப்ப தாண்டாது இல்லையா?
அதனால மரம் மனம் ஒரு குரங்குங்கிறனால குரங்கு வந்து மரத்துக்கு மரம் தாவும். அந்த மாதிரி இழுத்து போடக்கூடாது.
ஆமா. ஆ கட்டுப்பாடு வேணுங்க,
என்ன பண்ண தெரியுமா? இழுத்து கடிவாளம் இல்லாத குதிரை சரியா வருமா?
சரியா போகாதுல்ல.
இழுத்து மனதமதை மனமது சமயனால மந்திரம் சமைக்க வேண்டாம். மனசு வந்து இழுத்து கட்டி போட்டு வைக்கணுமா, ஒருநிலைப்படுத்தணுமா? காரணம் குதிரைக்கு கடிவாளம் பண்ணலாம், குதிரை மாதிரி இருக்கிற கழுதைக்கு குடிவாளம் பண்ண முடியுமா?
அது எப்படிங்க? அது கழுத கழுத தானே.
கழுதை கழுதானே
ஆஹ் கெட்ட கழுதை குடிச்சதுல முட்டிக்குது நமக்கு என்ன?
இருக்குல்ல. ஆக அப்படிங்கிறப்ப இது தவ வருது.
ஆனா ஒரு விஷயங்க, இத
மனசை வந்து நம்ம வந்து ஒருநிலைப்படுத்தி வைக்கணும். இதை தாண்டா அப்படின்னு
இதெல்லாம் சொல்லி வச்சாலும் இதெல்லாம் சொல்லி வச்சாலும் காரியம் ஆகணும்னா கழுத காலை பிடிக்கணுமா? கழுத காலை பிடிச்சோம்னா காரியம் நடந்துருவான் அப்படின்னு தேவர்களே சொல்லி வச்சிருக்காங்க.
கழு என்றால் அது ஒரு நூறு இருக்குல்ல.
நம்ம சொல்லலைங்க. என்னங்க அழகு பெண், அது எங்க பிடிக்கணும்?
கழு தை, கழு என்றால் தை என்றால் உங்களை மாதிரி அழகான கண்ணங்கால பிடிக்கிற ஒரு தப்பு.
எல்லா இடத்துலயும் பிடிக்க முடியும். பள்ளி அறையில பிடிக்கலாம், தவறு இல்லை.
பத்தியில
ஆனா பத்து பேர் நிக்கும் போது பிடிக்க முடியுமா?
இறங்க. அதனாலதான் நானும் ஏன் பிடிக்காம அந்த குட்டியை விட்டேன்.
ம்
பாவம் அந்த குட்டி, இது சின்ன குட்டி, இந்த குட்டியை கொஞ்சம் ஓட விட்டு பிடிப்போம் அப்படி ஒரு நாள் தான் கொஞ்சம் ஓட விட்டேன். என்னுடைய நோக்கம் என் நாளா எப்படி தெரியுமா?
ஓ
உடனே பார்த்த உடனே பிடிக்க கூடாதுமா. பார்த்த உடனே பிடிச்சிட்டா அது என்னதான் இருக்கு, கொஞ்சம் அதுக்கு சில விதிமுறைகள்லாம் இருக்கு.
என்ன இருக்கு? என்ன கோக்குமாக்கெல்லாம் காட்டணுமோ?
அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் பண்ணி அதை பிடிச்சாதான் அதுல இருங்க, அதைத்தாங்க சொல்றேன்.
இல்லைங்க, பாட்டுல சொல்லுவாங்க கோக்குமாக்கு கோக்குமா.
அதை பார்த்த உடனே கப்பு கப்பு ஏமா சில பேர் சில பேர் என்ன தெரியுமா, சில பேர் பார்த்த உடனே பொசுக்கு பொசுக்கு வேட்டையாடிவாங்க. ஆனா இதைத்தான் பார்த்தோமோ அப்படின்னு.
ம் ம்
நம்ம அப்படி இல்லை, நின்று நினைச்சு மனசுல நிக்கிறது மாதிரி.
ஆ சரி, ஏற்கனவே நீங்க வேட்டையாடி இருக்கீங்களா?
ஏற்கனவே ஆடி இருக்கிறாவா? நான் ஆடாத வேட்டையா?
ஆமாங்க. ஆ
இல்ல ஆடாத வேட்டை. ஏற்கனவே உன்னை பிடிச்சி வச்சிருக்கேன்.
ஏற்கனவே ஒண்ணு இருக்குல்ல, அது என்னது?
ஆமா,
மான் குட்டியா, பூனை குட்டியா, எலி குட்டியா?
பண்ணி ஆளுகளை பாருங்க.
ஓ இல்லை,
ஆளை ஏற்கனவே ஒரு மான்குடி பிடிச்சி பக்கமா வீட்டுல வச்சிருக்கேன்.
அப்படி சொல்லணும்ல. மான்குட்டி எல்லாமே ஏற்கனவே நான் வச்சிருக்கேன்னு சொல்லணும்ல.
ஆ குட்டினா புரிஞ்சுக்கிறவனாமா?
சொன்னதானே. என்ன குட்டினா?
ஆ ஆ நான் இருங்க இருங்க இருங்க, அதெல்லாம் குட்டியில நான் வந்திருக்கிறேன் எதுக்குன்னு உங்களுக்கு தெரியுமில்ல?
ஆட்டுக்குட்டி, நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, எலிக்குட்டி எல்லாமே குட்டி தான். எதுக்குன்னு
மான்குட்டியில ஆரம்பத்துல மான்குட்டின்னு கேட்டு இருக்காரு. அப்ப ஏற்கனவே ஒரு மான்குட்டியை வச்சிருக்காரு.
அப்படின்னு எனக்கு எப்படி தெரியும்? மான்குட்டியை ஏற்கனவே நான் வச்சிருக்கேமான்னு சொல்லணும்.
ஏற்கனவே ஒண்ணு வச்சிருக்கேன் நான்.
என்னையவா உங்க பாட்டுனாலேயே அதெல்லாம் முடியாது.
எந்த என்ன உங்களை நான் வச்சுக்கிறேன் போனேன், உங்களை வச்சு ஏற்கனவே ஒரு மானை பிடிச்சி வச்சிருக்கேன் பத்திரமா.
ஆ இப்ப முடியாது, எப்ப முடியாது, அப்ப முடியாது, அப்பங்காலத்துலயே முடியாது. எனக்கு எல்லாம் தாண்டி வந்துட்டு, அதையெல்லாம் தாண்டி வந்துட்டு.
எல்லாம்
அதனால நீங்க அந்த வசனம் எல்லாம் குறைச்சுங்க. ஆமா, என்ன இதாருங்க, இதெல்லாம் நீங்க பேசுற பேச்சாது என்னங்க அது?
என்ன இதெல்லாம் இதெல்லாம் பேசுற பேச இதெல்லாம் மனம் இருந்தா மார்க்கம் உண்டு நான் ஆரம்பத்துல சொல்லிட்டேன்.
என்ன பெரிய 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 பொல்லாத வசனத்தை கண்டுபிடிச்சிட்டீங்க.
மனசு மனசு வச்சாம என்ன இல்ல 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 இவனுக்கு காலு கடுக்க இருந்து கேட்டுருக்காங்க.
மனசு இருந்தா மனசு வச்சா மனசு வச்சா என்ன மனசு? ஏன் உங்களுக்கு உங்களுக்கு மான்குடியை பிடிக்கிற திறமை இல்லைன்னு அர்த்தங்க.
சத்தியமா சொல்றேன், கொஞ்சம் கூட மனசே இல்லையா? மனசாட்சியே இல்லையா? இல்ல திறமை இல்லாத இதுதான் இதுதான் சொல்லப்படாது.
திறமை இல்லாததாங்க.
திறமை இல்லைன்னு யார் சொன்னது? நீ
பாசமல்லே பாண்டியரு.
வெள்ளி மலை வேடனம்மா, வேடர்குல தலைவனம்மா, துள்ளி வந்த மானை கண்டேன், தொடர்ந்து வாடி வந்தேனம்மா. அம்மா வள்ளி நாயகமே, உலகத்துல உலகத்துல எத்தனையோ மான்களை பார்த்திருக்கேன். ஆனா சத்தியமா சொல்றேன், சில மானு பாருங்களா அப்படி தட்ட துடக்கணும் வந்து நிற்கும், அடப்பு தரப்பா வந்து நிற்கும். சில மானு இப்படி இருக்கும்.
அது நல்ல இந்தாருங்க, நல்ல ச
ஆனா சத்தியமா சத்தியமா சொல்றேன்,
தரவு தரவா இருக்கா?
ஏங்க வேடு பெட்டிக்காரவங்களே, நீங்க சும்மா இருக்க மாட்டீங்களா?
அப்படியே அப்படியே கரவு சிறவா இல்ல இல்ல அப்படியே கரவு சிறவா செப்பு சிலையாக பொற்சிலை பொற்சிலை அப்படி செப்பு சிலையாக செப்பு சிலையா அப்படி கரவு சிறப்பா அப்படி ஆடா ஆடா
அவருக்கு ஏற்கனவே அவருக்கு வழி இது, இதுல நீங்க வேற ஏதாவது சொல்றீங்க. வழி இது பாருங்க, தொடங்க முதல்ல வேர்வை, உழைப்பு, உழைப்பு.
உழைப்புனால வழியத்தான் செய்ய வரையா இருக்க. ஆமா, வனத்துக்குள்ளே வனத்துக்குள்ளே இருக்கு வரட்டு வம்பு எதுக்கு? வெள்ளி மலை வேடனமா, வீடர் குல தலைவனமா, துளி வந்த மான கண்டு தொடர்ந்து ஓடி வந்தேன். நம்ம வனத்துக்குள்ளே வனத்துக்குள்ளே இருக்கு. மல்லிகை மான துண்டு போட வேணும்.
பள்ளிக்கூடம்
வேடுவர் என்ன சொல்றாரு தெரியுமா? என்னை கரெக்ட் பண்றாரு.
பேசுறது எப்படி மனசு வருது?
உள்ளதை தானே சொல்றேன்.
அச்சோ, நான் என்ன
அவர் என்ன சொன்னாலும் இங்கே நின்னுட்டு தானே சொல்றாரு. அதுல தனியா நான் இதுக்கெல்லாம் மயங்கிறதுன்னு நான் எப்பயும் மயங்கிருப்பேனே.
ஏமா வள்ளிநாதன என்ன கேட்டதுமா?
இதெல்லாம் என்ன சுச்சு
ஏமா காலு தடுக்கிற மாதிரி மூலமா வந்து நின்றுகிட்டு இருக்கேன், சீக்கிரம் கொஞ்சம் மனசு வச்சு கொடுத்தாங்கன்னு தான் கேட்டேன். நீங்க என்னை வந்து வேடுவர் கரெக்ட். ஐயா ஐயா ஐயோ, இப்படியா சொல்றது?
என்ன நான் எதை
நான்
சொல்லி விட்டுற வேண்டியதானே, உண்மையை சொல்லி விட்டுற வேண்டியதானே.
பட்டி உள்ளத்துல வைத்த என்று சொல்லாதமா,
அப்பதான் பயம் இருக்கும். வேடுவர் நடிக்கிறார் நடிக்கிறார் நடிக்கிறார்.
பட்டியில பால் கொடுத்து கட்டில படுத்த சுட்டுத்தர செய்ய தோல் சுட்டுத்தர செய்ய தோல் தூக்கி போட்டு பக்கத்துல இருப்ப அந்த பசிக்கான நான் பக்கத்துல இருப்ப அந்த பசிக்கான. பக்கத்துல பக்கத்துல இருப்ப அந்த பசியலான நான் பக்கத்துல இருப்ப அந்த பசியலான.
வேட்டைக்கு போனா தன்னுடைய மகன் வெட்டினுடையோடு மான் குட்டியை பிடிச்சிட்டு வருவான்னு என் தாய் இருந்தா வழி மீறி போய்கிட்டு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆ அப்படிங்கும்போது நேர காலத்தை பார்த்து மானை கொடுக்க வேணாமா நீங்க?
என்ன நேரங்காலம் பார்த்து மான குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, ஐவகை நிலம்.
இல்லைங்க, சரியான சரி நிலம்.
இந்த ஐவகை நிலத்துல குறிஞ்சி நிலம் மலையும் மலை சார்ந்த இடமும் சொல்லுங்க.
சரி,
இப்ப முல்லை அப்படின்னா காடும் காடு சார்ந்த இடமும், மருதம் அப்படின்னா நெய்தல் கடல் கடல் சார்ந்த பகுதி, மணல் மணல் சார்ந்த இடம்.
காடு காடு சார்ந்த, வயலும் வயலை சார்ந்த பகுதி, பாலை பாத்தீங்களா?
ஆனா நீங்க போய் தேட வேண்டியது எந்த இடம் தெரியுமா?
எந்த இடம்?
காடு காடு சார்ந்த இடமும்.
அடையா அப்பா, ஏன் இது எங்களுக்கு தெரியாதோ?
ஆஹ் அது தெரியாம தானே நின்றுகிட்டு இருக்கீங்க.
வாங்க, எங்க இதெல்லாம் இருக்கிறத விட்டு பறக்கிறத பிடிக்க நினைக்கலாமா?
இல்ல,
நான் அங்க போய் தேடுங்கிற அவசியம் இல்லை. அல்லாம குறையாது, இல்லாம குறையாது, இருக்கு இல்லாத ஒன்றை தேடி வரங்கிற அவசியம் எனக்கு இல்லை. எங்க இருக்குன்னு தெரிஞ்சு அது
நெருப்பு இல்லாம புகையும், அது தெரியுமா உங்களுக்கு?
பாருங்க, இவ்வளவு நேரம்
அல்லாம குறையும், அது தெரியுமா உங்களுக்கு?
அல்லாம எப்படி குறைங்க?
ஆஹ் கில்லாம வலிக்கும், அது தெரியுமா உங்களுக்கு? ஆஹ் நீங்க ஏன் ஆஹ் வலிக்குதுல்ல, அப்ப மனசு வலிக்கும்ல.
ஏதாவது தவறான வார்த்தையை சொல்லும்போது மனசு வலிச்சு தான் கிடக்கும். ஆக இது இல்லாம நான் தேடி வரலையே, இருக்குன்னு தெரிஞ்சுதானே நான் வந்திருக்கேன்.
ஆஹ் ம்
அப்ப இருக்கிறத என்ன பண்ண, வஞ்சனம் உங்களுக்கு ரொம்ப இருக்கு.
என்னது?
இல்ல வச்சுக்கிட்டே வஞ்சனை பண்றீங்க பத்தியலா?
ஐயோ, என்னங்க நீங்க எப்ப பார்த்தாலும் இடக்கு மடக்காவே பேசுறீங்க.
இல்ல இல்ல வஞ்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? ஏன் அப்படி வஞ்சனை?
என்ன வஞ்சனை?
ஏன் வஞ்சனை அப்படி?
என்ன வஞ்சகம்?
வந்திருக்கு என்ன பற்று, மொழி பற்று, நாட்டு பற்று.
ஆ யாருங்க நீங்க?
வந்திருக்கிறது யார்? யா நம்ம இனத்தவர்ல, வேடுவ குலத்தை சேர்ந்தவர்ல.
ஆ ஆ ஆ ஆ
இவருக்கு நம்ம இல்லைன்னு சொல்லலாமா? நம்ம வச்சுக்கிட்டு என்னதான் பண்ண போறோம், அதுல என்னதான் செய்ய போறோம்? சரி, இவருக்கு ஒரு தடவை கொடுத்தா தான் என்ன அப்படிங்கிற மனசு
ஏன் ஒரு தடவை கொடுத்தாங்கன்னா அப்ப பல மான்குட்டி இங்க இருக்கா? ஒண்ணு ஒண்ணா பிடிச்சு கொடுத்து ஒரு தடவை கொடுப்போம், ஒரு தடவை கொடுப்போம்னு கொடுத்துக்கிட்டே இருக்க.
அதத்தான் ஒரே ஒரு தடவை மட்டும் நீங்க கொடுங்க.
கொடுக்க முடியாதுங்க.
ஆனா சத்தியமா நீங்க ஒரு தடவை கொடுக்கறதுல அடைய காலையில பொழுது பண்ணதுல இல்ல வல்ல வல்ல அமங்கலமான வார்த்தைங்க, அது சொல்லவே கூடாது.
சட்டியில இருந்தாலும் அகப்பையில வரும்னு சொல்லுவாங்க. என்ன வல்லன்னா மங்களகரமான வார்த்தை தான் சொல்லிக்கிட்டு இருக்கு.
ஒரே வார்த்தை இல்லைனாலும் கேளுங்க, அது சரி.
சஷ்டியில விரதம் இருந்தால் அகம் என்ற பையில் குழந்தை இருக்கும் என்பது அதை ஒரு விளக்கம் சொல்லுவாங்க.
அது ஒண்ணு இருக்கு, என்ன ஒண்ணு இருக்கு, சட்டியில இருந்தா தான் ஆவப்பையில வர முடியுமாங்க, பாத்திரத்துல இருந்தா தான் இங்க வரும்.
இல்லைன்னா ஆமா ம்
இதான் இப்படி சொல்ல தான் வருதான். ஒரு மருமையன் என்ன பண்ணிருக்கான், மருமையன் மாமியா வீட்டுக்கு போயிருக்கான், மாமியா வீட்டுக்கு போயிருக்கான்.
மருமகன் சரி, என்ன பண்ணாங்க?
அப்ப மாமியா என்ன பண்ணிருக்கா, உப்புமா கிண்டி உப்புமா சமைச்சு அதை சமைச்சு இப்படி வச்சிருக்கா, பரிமாறிட்டு இருக்கான்.
உப்புமா கிண்டி வையடி.
இப்படி வரிசையில் எல்லாருக்கும் பரிமாறணும்ல. இப்ப சூர்யா இருக்கான், அண்ணன் முத்துக்குமார் இருக்காரு, என் மகன் சரவணன் இருக்கான், மாமா இருக்காரு. இப்படி வரிசையா பல பரிமாறிட்டு வர்றாரு. அதுல வந்து மரமையில உட்காந்துருக்கேன். அப்ப என்ன பண்றான், எல்லாருக்கும் போட்டு வர்றாரு. போட்டு வந்தோம்னாச்சு, அங்கே பாத்திரம் காலி ஆகி போச்சு. அப்பத்தான் ஜாடையில சொல்லிக்கிறான், எப்படி தெரியுமா, பாத்திரம் காலி சொன்னா அவன் என்ன தெரியுமா சொல்றான், அவன் சட்டை தூக்கிட்டு, அத்தை எப்படி யாருக்கு தெரியப்படான், அத்தை இந்த தட்டு எங்க தே வாங்கினீங்க அப்படின்னா, இல்ல இந்த தட்டை எங்க வாங்க, ஏன்னா உப்புமா இல்ல தெரிஞ்சு வச்சு இது அடுத்தவங்க தப்பா நினைப்பாங்க, அத்தை இந்த தட்டை எங்க வேணாம்.
நல்லா நடிக்கிறீங்க.
அவன் அதுக்கு மேல சுத்தாருச்சு, அங்கதான் பாத்திரத்துல உப்புமா காலியாச்சு. அப்பதான் அவன் சொன்னான், மருமையனே அந்த தட்டு வாங்கின கடையில தான் இந்த பாத்திரமும் வாங்கணும் தூக்கிக்கிட்டு வந்துட்டான்.
என்ன சட்டி கடைசி அங்கதான் வாங்கினது.
பாத்திரத்தை பாத்திரத்தை அந்த தட்டு வாங்கின கடையில தான் இதையும் வாங்கினேன். அப்ப தெரிஞ்சுக்கிட்டான், அப்ப உப்புமா இல்லை உள்ள இருக்கு அங்கேயும் அப்படின்னா. இப்படி அதனால சொல்றேன், சக்தியில இருந்தா தானே அகப்பையில வரான் அப்படிங்கிறது பாத்திரத்தில் இருந்தா தான் வரான், அது எனக்கு தெரியும். ஆனா இது வந்து கொடுக்கிற பொருளை ஓடுற பொருளை, இது வந்து எனக்காக பிறந்தது, நான் பிடிக்க வேண்டியது ஒரே ஒரு உம்மா உம்மா, அதுக்கு உம்மா கொடுக்கணும், அதுக்கு தான் வந்திருக்கேன்.
ஐயோ கருமத்தை,
ஆ ஆமா, வேற என்ன? எதுக்கு எதுக்கு வந்திருக்கேன் நான்? அப்புறம் ஏன் வந்திருக்கேன்? இதை வச்சுக்கிட்டு பெரிய வந்து என்னதான் பண்ண போறியா? இல்ல இதை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறியா? யாருக்குமே பிரயோஜனமா போயிருமா? தயவு செய்து சொல்றேன், ஆஹ் யாருக்குமே பிரயோஜனமா போயிடும்.
ஐயோ நான் என்ன செய்வேன்? என்ன
பிரயோஜனம் இல்லாம அதுதான் இல்லையா? ஆபத்தை கொதவாத பிள்ளையை அனுபவிக்காத தாகத்திற்க தண்ணீர் தரித்திர மரியாதை பண்ணி கோபத்தை அடக்காத வந்து குரும சொல்ல பாவத்துக்கு ஏழு பயன் இல்லை. இல்ல இது இருந்து பயன் பெறணும். என்னுடைய பொறுத்த வரைக்கும் அதான், பயன் இல்லாம போயிடக்கூடாது. ஏன் அப்படி எனக்கு இல்ல இல்ல இல்லை ஏன் அப்படி எனக்கு மனசு
ஏன் இப்படி படபடன்னு நிக்கிறீங்க? காலையில இவருக்கு ரத்த கொதிப்பு போல,
வாய முடுத்தாங்க ஆளுகளை பாரு, சத்த கொடுப்பாரு.
இல்லைன்னா சுகர் ஏறி வச்சு போல.
அதெல்லாம் எந்த இது இல்லை, அதெல்லாம் என்ன இப்ப சுறுசுறுப்பண்ணா அப்படி ஒரு சொல்லிடுறதா?
இல்லங்க, ஏன் இப்படி படபடன்னு நிக்கிறீங்கிற?
எனக்கெல்லாம் தெரியும் என்னுடைய தாப்பு.
என்ன வெந்நீரை காலில் கொட்டிக்கிட்டு மாதிரி விட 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 நிக்கிற பிள்ளைங்க.
எடுத்தவனுக்கு ஒரு மனசு, ஆனா ஒரு பொருளை எடுத்துட்டோம்னால போனான், அது போட்டவனுக்கு தவிர்த்தான் அப்படிங்கிறது என்னோட போட்டோமோ என்ன ஒண்ணு. ஆனா நான் வேற இடத்துலையும் தொலைக்கல, இங்க இருக்குல்ல, அதை பிடிக்கிற அந்த காலகட்டங்கள் வந்துருச்சு. ஆனா இன்னுமானா தாமதான் ஏன்டா இப்படி?
குளிச்சு.